நல்லா ஊத்துப்பா. ம் அங்கே புள்ளியாரில் வச்சு
அந்த குங்குமத்தை எடு, அதுக்கு முன்ன வை.
கயிறு
கடையிலையாவது ஒன்று வாங்கிட்டு இருக்கலாம்ல.
அது பழசு தான் பாது, நல்லா
வளையதுன்றானா?
கொஞ்சம் பெண்ட் ஆகுது.
வட்டம் வந்து அந்த பெயிண்ட் வேறு இல்லையா?
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, மகாதேவ கொப்பரைக்கு, அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, முருக பெருமானுக்கு, முருக பெருமானுக்கு.
கீழே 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 சார். கேமரா
விளக்கு
அண்ணா வராதீங்க. வரல வரல வரல.
பேக்.
எங்கப்பா தட்டு?
நான் சாப்பிட்ட ஓட ஓட ஓடுறா.
நான் அண்ணன் அண்ணன் நான் அண்ணன் போனா டக்குனு கீழே கொஞ்சம் போனா. தம்பி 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 இந்த பக்கம் வாப்பா.
தூக்க தூக்க.
பாலு காலு வீசுனா.
அண்ணாமலையாருக்கு.
அண்ணா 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 வேணாம் வேணாம் வேணாம், முன்னாடி வேணாம் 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 வேணாம், சீக்கிரம் வேணாம் வேணாம்.
சார் வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. அண்ணாமலையாருக்கு.
அப்படி போயிட்டு வாண்ணா, அந்த பக்கம் போயிட்டு வா.
இப்படி இஷ்டம் எப்படி தெரியல கைத்துல.
பிளாக் சைடு என்னடா என்னடா பிளாக் சைடு? அண்ணா அண்ணா சொன்னா
நான் கயிறு பிடிக்கிறேன். வலோ அப்படி வலோ அப்படியே.
ஓகே, இது ஃபுல்லாக போயிடலாம்.